இளம் பிறை விழிகளில் வளர்பிறை கனவுகள் பௌர்ணமியாகிறதே, மரங்களின் கிளைகளில் குயிர்களின் சுரங்களில் சூரியன் மலர்கிறதே, எங்கெங்கும் சங்கீதம் என்றென்றும் சந்தோஷம், தினம் தினம் ஆசை வேதம் நெஞ்சை தாலாட்டும், முகவரி தேடும் வார்த்தை ஒன்று இசைமடி தேடும் காலம் என்று கூட எழுதியிருப்பேன். படத்தில் அந்த பாட்டு இடம் பெறல. பாடலாசிரியனாக ஆகணுன்றது என்னோட நோக்கம் கிடையாது. ஆக்கப்பட்டேன். நான் ஒரு பத்திரிகை ஆசிரியனா ஆகணும்னு தான் ஆசைப்பட்டது நான். அப்போ எங்கள் அம்மா விளையாட்டாக சொன்னாங்க, இல்லை அது காசு கொடுப்பாங்களாப்பா பாட்டு எழுதுனான்னு கேட்டாங்க. இல்லைப்பா, என் பிள்ளையெல்லாம் வந்து ஒரு துண்டு போத்தி தட்டு கொடுத்தா தான் கவிதை பாடுவான்.
Vijayக்கு நிறைய பாடல்கள் ஹிட் இருந்தாலுமே கூட இன்னைக்கு வரைக்கும் கேட்க வைக்கக்கூடிய பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆனந்தம் ஆனந்தம் பாடும், அதே போல் என்னை தாலாட்ட வருவாளா.
படத்தினுடைய கதாநாயகன் Vijayக்கு மிக முக்கியமான ஒரு படம் அது. அன்னைக்கு வந்து திரை இசை நேயர்கள்ட்ட வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படம். நிறைய மேடைகள் எனக்கு பிடித்த படம்லாம் அந்த வருஷம் அவர் அந்த பாட்டை தான் சொன்னார். ஹீரோக்களுக்கு நான் எழுதுனது கிடையாது. எந்த கதாநாயகனும் என் மனசில் வரதில்லை. அந்த சூழலை மட்டும் மனசுக்குள்ளேயே அசை போட்டுக்கிட்டு இரவு அந்த மெட்டை மட்டும் கேட்டுட்டு தூங்குவேன். ஏதாவது ஒரு வார்த்தை என்னை எழுப்பி விடும். என்னுடைய பாடல்கள் பெரும்பாலும் வந்து அதிகாலையில் எழுதப்படுற பாடல்கள் தான்.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும் அப்படிங்கிறது கூட அந்த அதிகாலையில் எழுப்பின பாட்டு தானா?
முதல் முறை சந்திக்கிறேன், எதுவும் பேசக்கூடாதுன்னு நான் அமைதியாக இருந்தேன். என்னுடைய அறைக்குள்ளே போய் உட்காந்து எழுத உனக்கு பாட்டு வரும்னாரு. பார்த்தியா இப்போ எப்படி இருக்குது பார்த்தியா, நீ வெளியில் எப்படியாவது எழுதிக்க, எனக்கு எழுதும் போது இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அவர் மேலே வந்து பிள்ளையார் சுழி போடு, ஏன் போட மாட்டேங்கிறேன்னாரு. அமைதியாக இருந்தேன். நீ அதை பிள்ளையார் சுழின்னு நினச்சிக்க வேணாம், உனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த உன்னோட தொப்புள் கொடின்னு நினச்சிக்க. தமிழில் தான் நான் பாட்டு எழுதியிருக்கேன். எதுவுமே பெரிய வெற்றி பெறலன்றது எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. ஆங்கில வார்த்தைகள் போட்டு எழுதுனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அழகிய லைலா பாட்டுல எல்லாம் கொஞ்சம் ஆங்கில வார்த்தைகள்லாம் கலந்தேன். அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலா, கண்ணில் கேமரா கொண்டு வந்தா சூப்பரா.
கொண்டு வந்தாலே சூப்பரா.
அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்.
ரொம்ப நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். சினிமாவுக்கு வந்து 32 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
1000த்திற்கும் மேற்பட்ட பாடல்கள். எப்படி இருக்குது இந்த பயணம்?
சொல்லணும்னா என்ன, நான் ஒரு பாடலாசிரியனாக ஆகணுன்றது என்னோடய நோக்கம் கிடையாது. பார்த்தீங்கன்னா நான் வந்து பாடலாசிரியனாக ஆக்கப்பட்டேன். நான் ஒரு பத்திரிகை ஆசிரியனாக ஆகணும்னு தான் ஆசைப்பட்டது நான். என்னுடைய நோக்கமும் அதுதான். காலம் வந்து என்னை பாடலாசிரியனாக மாற்றினது. கவியரங்களுக்கு போய் போய் பழக்கப்பட்டவங்க நம்மெல்லாம். அங்கே என்ன ஒரு துண்டு போத்துவாங்க, ஒரு தட்டு பரிசு கொடுப்பாங்க. அப்போ எங்கள் அம்மா விளையாட்டாக சொன்னாங்க, இல்லை அது காசு கொடுப்பாங்களாப்பா பாட்டு எழுதுனான்னு கேட்டாங்க. என்னம்மா அப்படி கேட்குறீங்க அப்படின்னா, இல்லைப்பா என் பிள்ளையெல்லாம் வந்து ஒரு துண்டு போத்தி தட்டு கொடுத்தா தான் கவிதை பாடுவான், ஏன்னா வாங்கி சாப்பிட்டு அப்படியே விரித்து படுத்துடலாம், காசுனா வேலை செய்ய மாட்டான்னாங்க. எனக்கு இதில் இந்த வார்த்தைகள் இதெல்லாம் சேர்ந்து சரி எழுதி பார்ப்போம் அப்படின்னு ஒரு சின்ன விஷயம் வந்துச்சு.
பெரும்புள்ளின்னு நினைக்கிறேன் இல்லை?
பெரும்புள்ளி முதல் படம் பெரும்புள்ளி.
ஃபஸ்ட்டு பாட்டு, முதல் பாட்டு.
ஆனால் புது வசந்தம் அவருடைய முதல் படம். ரெண்டாவது படம் வந்து பெரும்புள்ளி. இளம் பிறை விழிகளில் வளர்பிறை கனவுகள் பௌர்ணமியாகிறதே, மரங்களின் கிளைகளில் குயிர்களின் சுரங்களில் சூரியன் மலர்கிறதே.
எங்கெங்கும் சங்கீதம் என்றென்றும் சந்தோஷம், தினம் தினம் ஆசை வேதம் நெஞ்சை தாலாட்டம்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா என்னுடைய நிலையையும் சூழ்நிலையும் கூட எழுதியிருப்பேன். முகவரி தேடும் வார்த்தை ஒன்று இசைமடி தேடும் காலம் என்றுன்னு கூட எழுதியிருப்பேன். அந்த வாய்ப்பு முதல் வாய்ப்பு. ஆனால் படத்தில் அந்த பாட்டு இடம் பெறல. என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நான் பேச நினைப்பதெல்லாம் அதில் எல்லா பாட்டும் கொடுத்தாரு. கோகுலம் முழு பாடல்கள் கொடுத்தாரு, என்னை நம்பி கொடுத்தாரு. புதிய மன்னர்களில் ரகுமான்கிட்ட போகிறோம். அங்கே வைரமுத்து ரகுமானுடைய காம்பினேஷன் தான் போயிட்டுருக்கு. புதிய மன்னர்கள் வந்து விக்ரம் டைரக்ட் பண்ணும்போது அவர் தான் பாடல்கள் எழுதுறான்னு ஒரு உறுதியாகுது. ஆனால் அவர் விடாப்பிடியாக என்ன பண்ணார், நான் ஒரு புதிய பையனை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கிறேன் பாடலாசிரியராக, அவருக்கு எப்படியாவது 2 பாட்டாவது கொடுக்கணும்னு சொன்னார். அந்த பாட்டு தான் வந்து எடுடா அந்த சூரிய மேளம் அடிடா நல்லா வாலிபத்தானன்ற பாட்டு. அந்த கொண்டு போய் கொடுத்த உடனே அவருக்கு பிடிச்சி போச்சு. இதில் என்னென்னா இந்த பயணத்தில் விக்ரமனுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அவர் தான் வந்து என்ன ஒரு பாடலாசிரியர்னா நிலைநிறுத்தணுன்றதில் வந்து விடாப்பிடியாக பாடல்கள் கொடுத்தவர்.
பழனி பாரதி விக்ரமன் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பெரிய சக்ஸஸான கூட்டணி. உங்களுக்கும் அவருக்குமான அந்த கெமிஸ்ட்ரி எப்படி ஒத்து போச்சு?
என்னென்னா நான் வந்து முதல் படம் அவருடைய புது வசந்தம் பார்த்தேன். புது வசந்தம் பார்த்தோம்னா இவருடைய படத்தினுடைய பாடல் எப்படி இருக்குது, அவர் என்ன ரசனையில் இருக்கிறாருன்றதை பார்த்தேன். பெரும்பாலும் அவருடைய பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அலைவரிசையோட ரசனைகளில் தான் இருக்கும். அதை பிடிச்சி எழுதினேன். தொடர்ந்து நான் அவருக்கு எழுத எழுத அந்த பாடல்கள்லாம் பிடிச்சது. எனக்கு பின்னாடியும் நிறைய பேர் என் அந்த டியூனுக்கு எழுதிட்டு வந்தாங்க. ஆனால் அவர் சொன்னார், நீ எழுதுறது தான் எனக்கு பிடிக்குது, ஆமாம் ஒருவேளை மற்றவங்களுக்கு கொடுங்களேன் சார்னு கூட நான் அவர்கிட்ட நேராக சொன்னேன். இல்லை, அதை முன்ன விட நான் அவங்க நல்லா எழுதும்போது கண்டிப்பாக நான் அவங்கள அறிமுகப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னார். அப்படி தான் அந்த பயணம் தொடங்குச்சு. தொடங்கி இன்றைக்கி கிட்டத்தட்ட 32 வருடங்கள் இந்த பாடல்களோடு நான் பயணம் பண்ணியிருக்கேங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்கள் எஸ்.ஏ. ராஜ்குமார், விக்ரமன் மூணும் சேர்ந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த பாட்டு ஒரு பெரிய ஹிட்டான பாட்டு. இன்னைக்கு வரைக்கும் கேட்கக்கூடிய பாடல்களாக தான் இருக்குது எல்லாமே.
ஆமாம்,
அது எப்படி சாத்தியமாச்சு?
சாத்தியமாச்சா முதல் ஏன்னா பெரும்புள்ளியே எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசை. அவர் தான் என்னுடைய அறிமுகம். அவருடைய இசையில் தான் நான் அறிமுகம். அப்புறம் பூவே உனக்காக படம் தான் நாங்கள் 2 பேரும் சேர்ந்து பணியாற்றின படம். அதில் எல்லா பாடல்களுமே பெரிய வெற்றி பெற்ற பாடல்கள். என்ன அதுவும் ஒன்றும் அந்த படத்தினுடைய கதாநாயகன் விஜய்க்கு மிக முக்கியமான ஒரு படம் அது. அந்த பாடல்களும் ரொம்ப அன்னைக்கு வந்து திரை இசை நேயர்கள்ட்ட வந்து மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற படம் அது. அது மட்டும் இல்லாமல் அவரே வந்து பாடல் எழுதுவார், உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் பாடல்கள் இசை ரெண்டிலும் சேர்ந்து தான் அவருடைய அறிமுகமே சினிமாக்குள்ளே வந்துச்சு. அவருக்கும் பிடிச்சது அது. அதனால் தொடர்ந்து நம்மளை பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டார். அதை விட அவருடைய காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா விக்ரமன் இல்லாமையே அவள் ஒருவாளான ஒரு படம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல்பமே ஹிட்டு. எல்லா பாடல்களுமே அதில் பெரிய வெற்றி பெற்ற பாடல்கள்.
விஜய்க்கு நிறைய பாடல்கள் ஹிட் இருந்தாலுமே கூட இன்னைக்கு வரைக்கும் கேட்க வைக்கக்கூடிய பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆனந்தம் ஆனந்தம் பாடும், அதே போல் என்னை தாலாட்ட வருவாளா, இது ரெண்டும் இன்னைக்கும் செம்ம ஹிட்டான பாட்டு, திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய பாடல்களாகுது. அந்த ரெண்டு பாட்டு எழுதின விதத்தை பற்றி சொல்லுங்களேன். அப்போ என்ன சொன்னார் Vijay?
விஜய்க்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சது. என்னை தாலாட்டு உறவாள பாடல் வந்து ரொம்ப பிடிச்சது. அந்த முதல் பாடல் எழுதும்போது நானும் அறிமுகம்ன்றதுனால பெரிய இதெல்லாம் கிடையாது எனக்கு. தாலாட்டு உருவாள பாட்டு கேட்டும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த நிறைய மேடைகள் எனக்கு பிடித்த பாடலாம் அந்த வருஷம் அவர் அந்த பாட்டை தான் சொன்னார். இளையராஜாவுடைய இசையில் அந்த பாட்டு வந்துச்சு. பெரும்பாலும் விஜய்க்கு பார்த்தீங்கன்னா பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, பத்ரி, ஃப்ரெண்ட்ஸு, இது மாதிரி ஒரு 5-6 படங்கள், கண்ணுக்குள் நிலவு, எல்லா படமும் நான் தான் முழு பாடல்கள் எழுதியிருக்கிறேன் அவருக்கு. இந்த பாடல் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றதுனால என்னென்ன சொன்னால் அவருடைய தொடர்ந்து இத்தனை படங்கள் எழுதுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
பாட்டு அப்படிங்கும்போது ஒரு சுச்சுவேஷனை சொல்லும்போது அந்த சுச்சுவேஷன் தான் உங்கள் மனசுக்குள்ளே வந்து போகுமா, இல்லை அந்த பாட்டுக்கான அந்த ஹீரோ மனசுக்குள்ளே வந்து போவாரா எழுதும்போது?
இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு பொழுதும் நான் வந்து ஹீரோக்களை மனசில் வச்சு எழுதுனது இல்லைங்க. அருணாச்சலம் படத்தில் மட்டும் ஒரே ஒரு பாட்டு, அள்ளி அள்ளி அனார்கலின்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டு மட்டும் வந்து ரஜினிக்காக சில வரிகள் எழுதியிருப்பேனே தவிர வேறு யாருக்காகவும் ஹீரோக்களுக்கு நான் எழுதுனது கிடையாது. எந்த கதாநாயகனும் என் மனசில் வர்றதில்லை. அந்த சூழலை மட்டும் மனசுக்குள்ளேயே அசை போட்டுக்கிட்டு இரவு அந்த மெட்டை மட்டும் கேட்டுட்டு தூங்குவேன். ஏதாவது ஒரு வார்த்தை என்னை எழுப்பி விடும். என்னுடைய பாடல்கள் பெரும்பாலும் வந்து அதிகாலையில் எழுதப்படுற பாடல்கள் தான். ஒரு 3 மணிக்கு எந்திரிப்பேன், ஒரு 9 மணிக்குள்ளே அந்த பாடல் முடிஞ்சிடும். அப்படி தான் இது வரைக்கும் எழுதியிருக்கிறேன்.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும் அப்படிங்கிறது கூட அந்த அதிகாலையில் எழுப்பின பாட்டு தானா?
கண்டிப்பாக அது அந்த அந்த சூழல் சொல்லும் போது ஏதாவது ஒரு நடுவுலையோ முன்னாடியோ பல்லவியிலையோ ஏதாவது ஒரு வரி நமக்குள்ளே வந்து எழுப்பி விடும். அது என்னுடைய நீண்ட நாள் அனுபவம் எனக்கு. இன்றைக்கி வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய பாடல்கள் அதிகாலையில் தான் நான் எழுதுறது.
கனவுல எழுதின பாட்டு தான் அப்போ பாதி பாட்டு.
இல்லை, சினிமாவே பெரிய கனவு தானே, கனவு தொழிற்சாலை தானே சுஜாதா சொன்னார்.
இளையராஜா கூட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்க. அதுவும் காதலுக்கு மரியாதையெல்லாம் mega hit, super duper hit எல்லா பாடல்களுமே. இளையராஜா கூட உங்களோட அனுபவத்தை சொல்லுங்களேன்.
மக்களாட்சின்னு ஒரு படம், அதான் அவர் வந்து எனக்கு முதல் முதல் கொடுத்த வாய்ப்பு. அதில் என்ன பண்ணால், நான் மாலையில் வந்து என்கிட்ட மெட்டு கொடுத்துட்டு காலையில் எழுதிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எழுதிட்டு போனேன். எழுதிட்டு போனோன்னா மதிய நேரம் ஏவிஎம்மில் அந்த ஸ்டுடியோவில் கொண்டு போய் அவர்கிட்ட காமிக்கும் போது அந்த வாங்கி பார்த்தாரு பேப்பரை. பார்த்துட்டு அப்படியே படித்தார். என்ன உனக்கு சுச்சுவேஷன் சொன்னாங்க அப்படின்னு கேட்டார். நான் சுச்சுவேஷன் சொன்னேன். அது அப்படி தான், அவ்வளோதான் சொல்லுவாங்க. இந்த டைரக்டர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் கட்டி பிடிச்சி ஆடணும், அவ்வளோதான். இப்போ இந்த சுச்சுவேஷனை நான் சொல்கிறேன் கேட்குறியா அப்படின்னாரு. அப்படி அவர் அந்த சுச்சுவேஷன் சொன்னார். எப்பவுமே என்னென்னா ஒரு பயனுள்ள வரிகளாக அவர் எழுதணும்னு சொல்லுவார். பாட்டு நான் எப்போ எழுதும் போதுமே கவிஞர் மாதிரி எழுது. ஒரு பாட்டுன்னா 2 வரி நல்ல வரியை வந்து மக்களுக்கு எப்பவும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும், கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கணும்னு சொல்லுவார். சொன்ன பின்னாடி நான் மறுபடியும் அந்த பாட்டை மாற்றி எழுதினேன். மாற்றி எழுத விட சார் எழுதிட்டு வரேன் சார் வீட்டுக்கு போய் அப்படின்னு சொன்னேன். ஓ, வீட்டுக்கு போனால் தான் உனக்கு பாட்டு வருமானு கேட்டார்.
நான் அப்படியே கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தேன். ஏன்னா முதல் முறை சந்திக்கிறேன், எதுவும் பேசக்கூடாதுன்னு நான் அமைதியாக இருந்தேன். என்னுடைய அறைக்குள்ளே போய் உட்காந்து எழுத உனக்கு பாட்டு வரும்னாரு. அப்புறம் அவருடைய அறைக்குள்ளே உட்காந்து பாட்டு எழுதி முடிச்சோன்னு வாங்கி பார்த்தாரு. பார்த்தியா இப்போ எப்படி இருக்குது பார்த்தியா, நீ வெளியில் எப்படியாவது எழுதிக்க, எனக்கு எழுதும் போது இது மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கூப்பிட்டு வாசிச்சு காமிக்க சொன்னார். ஃபோனில் வாசிச்சு காமிச்சேன். அவர் மேலே வந்து பிள்ளையார் சொல்லி போடு, ஏன் போட மாட்டேங்கிறேன்னாரு. நான் அவரை பார்த்து அமைதியாக இருந்தேன். நீ அதை பிள்ளையார் சொல்லின்னு நினச்சிக்க வேணாம், உனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த உன்னோட தொப்புள் கொடின்னு நினச்சிக்க, போடு அப்படின்னு சொன்னார். அதனால் என்னென்னா அவர்கிட்ட போகும்போது என்னென்னா, நான் அந்த அந்த பாப்பா கவனிப்பாரா கவனிக்க மாட்டாரான்றதை விட அவர் சொன்ன ஒரு உனக்கு தமிழ் கற்றுக் கொடுத்தனோட தொப்புள் கொடின்னு சொன்னது எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால் அவருக்கு எழுதும் போது மட்டும் அந்த அந்த தொப்புள் கொடியை நான் போட்டு தான் எழுதுவேன்.
நிறைய படங்களுக்கு எழுதுனீங்கல்ல, இளையராஜா வந்து கரெக்ஷன் சொன்னது அப்படின்னு அந்த மக்களாட்சியில் மட்டும்தானா, அடுத்தடுத்த பாடல்களை கூட நிறைய கரெக்ஷன் சொல்லிருக்காரா?
நிறைய சொல்லுவார் சார். என்னென்னு கேட்டிங்கன்னா, அவருடைய டியூன் போடும் போதே அவருக்குள்ளே வந்து வார்த்தைகள் நிறைய வரும். பெரும்பாலும் பல்லவிகள் அவர் தொடங்கி விடுவாருங்கிறது ஒன்று. நடுவில் பாடும்போது ஒரு சில வார்த்தைகள் நடுவுலையோ கடைசிலேயோ அவர் வந்து பாடுவார். எனக்கு அவர்கிட்ட இருக்கிற அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடலுடைய மெட்டு மட்டும் கிடையாது. பாட்டு எழுதுனேன்னு சொன்னால் ஒரு வரி பாடும் போது அதை கேட்குறவனுக்கு போய் சேர்ந்துடணும், அந்த அர்த்தம். ரெண்டாவது வரி போகும்போது முதல் வரி அவன் யோசிக்கக்கூடாது, அவ்வளவு எளிமையாக எழுதணும் அப்படின்னாரு. அதனால் முழுமையாக அவர் வந்து பாடலும் தெரிஞ்சவர், இசையும் தெரிஞ்சவர் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட பாடல் எழுதும் போது ரொம்ப கவனமாக எழுதணும். நிறைய லாஜிக்கெல்லாம் கேட்பார் அந்த விஷயங்களை. சில நேரங்களில் வந்து வரிகளை மாற்றி விட்டு இதை இப்படி வச்சுக்கன்னு சொல்லி சில வரிகளை அவர் திருத்துறதும் உண்டு.
இளையராஜா சாருக்கு அப்புறம் உங்கள் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தா சிற்பி சார் கூட நிறைய படங்கள், அதுவும் உள்ளத்தை அள்ளித்தாலாம் மறக்க முடியாத பாடல்கள் இன்றைக்கும் கூட. சிற்பி சார் கூட ஒர்க் பண்ண அந்த விஷயத்தை பற்றி சொல்லுங்களேன் சார்.
அவருக்கும் எனக்கும் தான் சார் ரொம்ப நெருக்கமான, இசையமைப்பாளர் ரொம்ப நெருக்கமான உறவு. என்னென்னா, நான் என்ன எழுதினாலும் அவருக்கு பிடிக்கும். ஏறத்தாழ அவருடைய இசையில் நான் ஒரு 40-50 படங்கள் பண்ணியிருக்கிறேன். உள்ளத்தை அள்ளித்தா படம் வந்து வெற்றி பெற்ற பின்னாடி தான் பெரும்பாலான படங்கள் தொடர்ந்து வந்துச்சு. முதல் முறையாக நான் என்ன பண்ணேன், அழகிய லைலா பாட்டிலெல்லாம் கொஞ்சம் ஆங்கில வார்த்தைகள்லாம் கலந்தேன். அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலா, கண்ணில் கேமரா கொண்டு வந்தால் சூப்பராக, இப்படி சில வார்த்தைகள்லாம் எதுக்கு கலந்துன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய தமிழில் தான் நான் பாட்டு எழுதியிருக்கேன்.
கொண்டு வந்தாலே சூப்பரா.
கோகுலம், நான் பேச நினைப்பதெல்லாம், புதிய மன்னர்கள் எல்லாமே. எதுவுமே பெருசாக பெரிய வெற்றி பெறலன்றது எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. ஆங்கில வார்த்தைகள் போட்டு எழுதுனா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் எழுதின உடனே இந்த பாட்டு பெரிய வெற்றி பெற்ற பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. எல்லாரும் அடுத்து முழு நேர பாடலாசிரியர் என்னை ஆக்கியது அந்த படம் தான். அதில் தான் சிற்பிக்கு நான் தொடர்ந்து படம் பண்ணுறேன். உங்களுக்கு 95னுடைய கடைசியில் உள்ளத்தளித்த வருது, 96னுடைய தொடக்கத்தில் பூவே உனக்காக வருது. அந்த 10 வருடங்கள் நான் தான் அதிகமான பாடல் எழுதினவன். 95லேருந்து 2004 வரைக்கும் தமிழ் சினிமாவில் அதிகமான பாடல் எழுதினவன் நான் தான்.
அதே போல் நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய Vijay ஆகட்டும், அஜித் ஆகட்டும், அதே போல் சூர்யாவாகட்டும், இன்னும் சரத்குமார்னு சொல்லிட்டு உங்கள் வரிகளுக்கு வாயசைக்காத நடிகர்கள் தமிழ் சினிமாவில் ரொம்ப குறைவு தான். இதில் வந்து நடிகர்களை பொறுத்த வரைக்கும் யாரோட தலையீடு வந்து இந்த பாடல்களுக்குள்ள அதிகம் இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு யாரும் அந்த மாதிரி தலையிட்டதா இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் அந்த நேரத்தில் தான் ஒரு நடுத்தரமாக இருக்காங்க. அஜித்தோ விஜயோ கூட வந்து பெரிய ஹீரோக்களாக இன்றைக்கி இருக்கிற அளவுக்கு அன்றைக்கி இல்லை உங்களுக்கு தொடக்கத்தில் இருந்தாங்க. அதனால் அவங்க தலையீடெல்லாம் ஒன்றுமே இல்லை. சத்யராஜ் அவருக்கு எழுதின பாடல்கள்லாம் பாராட்டுருக்காரு. நல்ல பாட்டு எழுதுறீங்கன்னு சத்யராஜ் சொல்லியிருக்காரு. பிரபு சொல்லியிருக்காரு. நல்லா எழுதியிருக்கேன்னு பாராட்டுறீங்களே தவிர இப்படி மாற்றி எழுதுங்கன்னு என்னை யாரும் சொன்னதில்லை.
1000 பாட்டை கடந்துட்டாலுமே கூட என்னடா நம்மளையும் இப்படி எழுத வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எந்த பாட்டுக்கு அது ஃபீல் பண்ணது உண்டா?
அப்படி ஒரே ஒரு பாட்டு இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அருணாச்சலம் படம், மாத்தாடு மாத்தாடு மல்லிகை பாட்டு இருக்கு பாருங்கள். என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட பெரும்பாலும் இந்த பாட்டு வந்து ரெட்டை அர்த்தத்தோடு இருக்கணும். ரெட்டை அர்த்தத்தோடுன்னு சொல்கிறதுனா எல்லாமே கொஞ்சம் இந்த பாலியல் சொற்களோட நினச்சி பார்த்தா டபுள் மீனிங்கில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
டபுள் மீனிங்.
எனக்கு அந்த இடத்துல என்னடா இது, முதல் முதல் ரஜினிக்கு எழுதுகிறோம், இப்படி ஒரு சூழலை சொல்கிறாங்க, ஒரு தப்பான பாட்டு ஆகிடுமோ அப்படின்னு ஒரு பதபதைப்பு இருக்குது. எழுதிட்டு போனோடனே இந்த அர்த்தத்தெல்லாம் பார்த்து சிரித்து உளுந்து எந்திரிச்சு ரஜினியை பார்த்துட்டு என்ன பண்ணார், அந்த சோபா விட்டு குறைச்சிடலாம், ஹேட்ஸ் ஆஃப் பழனிபாரதி சார்னாரு. எழுதின பின்னாடியும் எனக்கு வந்து மனசு கேட்கவே இல்லை. என்னடா இப்படி நம்மளை எழுத வச்சுட்டாங்களே அப்படின்னு ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு மறுபடியும் சுந்தர்சி கூப்பிட்டாரு. கூப்பிட்டு உன்னை ரஜினி கூப்பிட்றாரு, நீ வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துருன்னாரு. போன உடனே என்ன பண்ணார், அந்த பாட்டை மாற்றிடலாமான்னு கேட்டார். சரி சார், நான் உடனே ஏன்னு கூட நான் கேட்கல. சரி சார், சரி சார், சரி சார்ண்ணே. இல்லை, நம்ம நண்பர்கிட்டலாம் கேட்டேன், அவங்கெல்லாம் நம்ம படத்தில் அப்படி ஒரு பாட்டு வேணான்னு யோசிச்சாங்க. அதனால் என்ன பண்ணுங்க, அந்த கல்யாண வீட்டில் இருக்கிற பொருள்லாம் இருக்குது பாருங்கள், ஊதுபத்தி, வெத்தலைப்பாக்கு, இது மாதிரி வச்சே எழுதிடலாம் அதை அப்படின்னாரு. உங்களுக்கு ஏதாவது அந்த விடுகதை சம்மந்தமாக புத்தகம் நான் வாங்கி தரணுமா கேட்டேன். அதெல்லாம் வேணாம் சார், என்கிட்ட இருக்குது, எழுதி தரணும். இம்மிடியட்டாக கொண்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து மாற்றி எழுதின பாட்டு தான் அந்த பாட்டு.
நீங்கள் எழுதின ஒரு 1000 1500 பாடல்களில் வந்து இன்னமும் என் மனசுக்குள்ளே இதுதான் என்னோட பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
தனியாக சொல்ல முடியாது, நிறைய பாடல் இருக்குது. இருந்தாலும் என்னென்னா இளங்காத்து வீச பாட்டை தான் நான் சொல்லுவேன். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலே வந்து ஒரு அழகான மனித உறவுகளை சொன்ன ஒரு பாட்டு அது. ரொம்ப அழகாக அமைஞ்ச ஒரு பாட்டு அது. அந்த இசையினாலும் சரி, வரிகளினாலும் சரி, முழுமையாக வந்து முன்ன பின்ன தெரியாத மனிதர்களெல்லாம் சேர்கிற போது அந்த ஒரு மனிதாபிமானத்தை முன்னிறுத்தின ஒரு பாட்டு அது.
சிற்பியை பற்றி பேசுனீங்க, இளையராஜாவை பற்றி பேசுனீங்க, தேவாவை பற்றி சொல்லுங்களேன்.
அவரும் நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஒரு மணி அடித்தால் கண்ணே உன் ஞாபகம், காலமெல்லாம் காதல் வாழ்க, அந்த படத்தோட முழு பாடல்கள் நான் தான் எழுதினேன். நிறைய அவர்கள் இருக்கேன். அவர்கிட்ட எழுதுறதும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவரும் வந்து இந்த சில இசையம் பாடல்கள் வந்து கவித்துவமான வரிகளை பாராட்டுறவர்களாக இருப்பாங்க. வித்யாசாகராக இருக்கட்டும், தேவாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் நல்ல எஸ் ஏ ராஜகுமார், இவங்கெல்லாம் ரொம்ப அழகான வரிகள் வந்தால் ரொம்ப பாராட்டுவாங்க. காலமெல்லாம் காதல் வாழ்க தான் அவருக்கு எழுதுனது, முழு பாடல்கள் எழுதின முதல் படம். அப்புறம் தொடர்ந்து நிறைய பாடல் அவர் கொடுத்தாரு.
இசைக்கான இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது ஏதாவது மாறிக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை மாறுச்சு அது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பன்னாட்டு கலாச்சாரம் ஒன்று வந்துருச்சு பார்த்தீங்களா, கார்ப்பரேட். இது வந்த பின்னாடி வந்து ஏறத்தாழ ஒரு படத்துக்கு அடுத்த படமே கூட எல்லாமே ட்ரெண்டு மாறுது. இதை புரிஞ்சிக்கவே முடியல. இதை இன்றைக்கி அன்னைக்கு எம்ஜிஆர்கிட்ட கேட்கும் போது பாட்டுன்னா வந்து பொருள் இருக்கணும், அதில் ஒரு கூச்சல் இருக்கக்கூடாது, வெறும் சத்தமாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அவருடைய பாடல்களும் அப்படி தான் அமைஞ்சது. இன்றைக்கி வெறும் கூச்சல்களாகவும் வெற்று வார்த்தைகளாலும் பாடல்கள் வருது. பயன்படுத்தி தூக்கி எறின்னு ஒரு பன்னாட்டு கலாச்சாரம் வந்து உலகம் பூரா பரவிடுச்சு பார்த்தீங்களா. இது எப்படி இசையை பாதிக்காமல் இருக்கும்? நம்ம நிலத்தை பாதிச்சிருச்சு, நீரை பாதிச்சிருச்சு, உணவை மாற்றிருச்சு, நம்ம வாழ்க்கையினுடைய பொழுதுபோக்கு எல்லாத்தையுமே மாற்றிருச்சு. நீங்கள் பார்த்தா வந்தவொடனே ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்கும், அப்புறம் போயிடும். ஆனால் அந்த அழகான பாடல்கள், நல்ல சூழ்நிலையை முன்வைத்த பாடல்கள் இன்றைக்கி வரைக்கும் நம்ம கேட்டுட்டு தானே இருக்கோம்.
அதே போல் வந்து இந்த பூவெல்லாம் கேட்டு படம் வந்த அந்த சமயத்தில் தான் சூர்யா ஜோதிகா லவ் வந்து வெளியில் பரவலாக பேசப்பட்ட நேரம். சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே என் மீது காதல் வந்தது எப்போது என்று கொஞ்சம் நீ சொல்வாயா அப்படின்லாம் என்ன சொன்னாங்க அந்த சமயத்தில்? அந்த ரெண்டு பேரும் சூர்யா ஜோதிகா ரெண்டு பேரும் அந்த பாடல்களை கேட்டு அந்த பாட்டு உருவானதெல்லாம் எப்படி?
இல்லை, அந்த பாட்டு உருவானது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த முத முத வந்து வசந்த் படத்துக்கு நான் அந்த படம் தான் எழுதுகிறேன். பர்டிகுலராக சுடிதார் அணிந்து வந்த சொர்க்கமே கொடுக்கும்போது என்ன சொன்னார், கவிஞரை உங்கள் இஷ்டமாக நீங்கள் என்ன வேணால் எழுதலாம். அது அவர் கொடுத்த பெரிய சுதந்திரம் சார். கவிஞரே, இந்த பாட்டுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன். காதல் பாட்டு டூயட்டுன்னா எது வேணால் எழுதலாங்கிறது வேறு விஷயம். எனக்கு பர்டிகுலராக ஒரு கேள்வி பதிலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து ரெண்டு பேரும் அப்படியே பாடிட்டு போகிறாங்கன்றதை விட என்ன கேட்குறான், என்ன சொல்கிறா, மறுபடியும் இவன் என்ன கேட்குறா, அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னு இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கூட கவனிச்சுட்டு போவாங்க அப்படின்னாரு. அதற்காக எழுதப்பட்ட பாட்டு தான் அது.
இந்த 30 வருஷத்தில் தொடக்கத்தில் தொடங்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 வருஷம் வரைக்குமே ரொம்ப பீக்கில் இருந்தோம். இப்போ நமக்கு வந்து வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் இருக்கா?
இல்லை சார், எனக்கு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி என்னுடைய முதல் பாடலே நான் போய் வாய்ப்பு கேட்கலை. நான் எழுதின கடைசி பாட்டு வரைக்கும் நான் போய் கேட்டு எழுதின பாடல்ன்றது கிடையாது. இதை நான் துணிஞ்சு சொல்லுவேன், எல்லா இடத்துலையுமே துணிஞ்சு சொல்லுவேன் நான். அது காரணம் என்னென்னா, ரொம்ப நம்ம கவிதைகள்லையே நல்ல அப்பா பாரதிதாசன் மாணவராக இருந்தது, நம்ம படித்த கவிதைகள் இதெல்லாம் என்னை ரொம்ப பக்குவப்படுத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இது ஒரு வெற்றி தோல்வி, இது நமக்கு பாட்டு வரலையே அப்படின்றதெல்லாம் யோசிக்க மாட்டேன். நமக்கு வருகிற விஷயங்களை நம்ம செய்வோம் அப்படின்னு தான் இந்த இவ்வளோ வருஷத்தோட பயணம்.
சமூக சிந்தனையை பற்றி நிறைய பேசுனீங்களா? அப்படி ஒரு சிந்தனையோடு எழுதப்பட்ட பாட்டு, உங்களால் எழுதப்பட்ட பாட்டுனா என்ன?
ரமணா படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், வானவில்லை வானவில்லை பாட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, ஜாதி என்ன கேட்டுவிட்டு தென்றல் நம்மை தொடுமா, தேசம் எது பார்த்து விட்டு மண்ணில் வழி வருமா அப்படின்னு எழுதியிருப்பேன். அந்த பாட்டு கேட்கும்போது எனக்குள்ளேயே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ரைட்டு, ஒரு பட்டுக்கோட்டை எழுதின பாட்டுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது மாதிரி மனித உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஒரு பாட்டு எழுதியிருக்கோம்ன்ற சந்தோஷம் எனக்கு உண்டு.
நன்றி சார். நிறைய விஷயங்களை இந்த 32 ஆண்டு கால அனுபவத்தை நிறைய விஷயங்களை என் கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.